அந்த மாதிரி ஏரியாஸில் இது பண்ணால் யார் வேணாலும் போகலாம். Science City it's for meant for common people to go and experience it.
Sir, நம்ம 28% வரைக்கும் கடன் வாங்கலாம். அதுல வந்து நம்ம 26.7%
28 வரைக்கும் வராங்களாம், நம்ம 26 வாங்கிட்டு இருக்கோம்.
இப்போ நம்ம மற்ற ஸ்டேட்டை கம்பேர் பண்ணும்போது நம்ம தான் ஃபர்ஸ்ட்ல இருக்குமா சார்? அதனால ஏதாவது பின்னாடி இருக்கு?
பின்னாடி அதாவது வந்து கடன் வாங்குறதை பொறுத்த வரைக்கும் அப்சல்யூட் நம்பர் பார்த்தா நம்மளது வந்து அந்த இடத்துல இருக்குது. ஆனால் பொருளாதாரத்தில் எவ்வளோ கடன் வாங்குகிறோம் அப்படின்னா நாம் வந்து அந்த அளவுக்கு மோசமாக இல்லை, நாம் நடுவில் தான் இருக்கோம். இது எப்படி அப்படின்னா 10,000 ரூபாய் மாத வருமானம் வாங்குறவங்க எவ்வளோ கடன் வாங்குறாங்க. சரி, 10,000 ரூபாய் மாத வருமானம் உள்ளவங்க 5,000 ரூபாய் கடன் வாங்குறதுக்கும் 1,00,000 ரூபாய் மாத வருமானம் உள்ளவங்க 5,000 ரூபாய் கடன் வாங்குறதுக்குமான வித்தியாசம் இதுதான். ஆனால் இதை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இதில் வந்து கடந்த 2 வருடங்களாக நாம் பண்ணிகிட்டு இருக்கிற நிதி மேலாண்மை, நம்ம நிதி மேலாண்மையில் என்ன முக்கியமாக பண்ணுறோம் அப்படின்னா just in time fund release பண்ணுறோம். எப்போ தேவையோ அப்போ வந்து உங்களுக்கு தேவைப்படுறது. ரெண்டாவது வந்து கடந்த ஒரு 3-3.5 வருடத்தில் மட்டும் நாம் இங்கே தமிழ்நாடு அரசிலிருந்து நம்மளுடைய துறைகளுக்கு நாம் விடுவிக்கப்பட்ட நிதி நிறைய வங்கிகளில் it was lying idle. அதையெல்லாம் மட்டும் கிட்டத்தட்ட 11,000 கோடி ரூபாய் வந்து நாம் வந்து அங்கேருந்து எடுத்திருக்கோம். எடுத்து இங்கே வந்து எது எதுக்கெல்லாம் பயன்படுத்தலை அதெல்லாம் எடுத்து நம்ம எடுத்திருக்கோம். அதே மாதிரி வந்து ஜஸ்ட் இன் டைம் ரிலீஸ், இந்த மாதிரி நிதி மேலாண்மை சரியாக செஞ்சனால சென்ற வருடம் மட்டும் நாம் வந்து ஒரு 3,600 கோடி ரூபாய் நம்ம வந்து எதிர்பார்த்ததை விட குறைவாக கடன் வாங்கியிருக்கோம். இந்த வருஷம் ஒரு 7,000 கோடி ரூபாய் நாம் மதிப்பீட்டதை விட குறைவாக கடன் வாங்குவோம்.
எவ்வளோ வாங்குறோம்
7,000 கோடி வந்து குறைவாக கடன். ஸோ பாயிண்ட் என்னென்னா, அப்சல்யூட் நம்பரை பார்த்தா it will be looking concern. Overall GSDP வச்சு பார்த்தா we are at the middle of it. But at the same time there is scope for improvement. நம்ம இன்னும் நிறையா பண்ணணும். நம்மளுடைய வருவாயை நம்ம பெருக்கணும், செலவினத்தை வந்து நம்ம கட்டுக்குள்ளே வச்சுருக்கணும். வைக்கிறது மூலமாக அதில் வந்து பண்ணலாம்.
சார், tamil nadu அரசினுடைய மொத்த கடன் தொகை எவ்வளவா இருக்கு சார்?
சார்? இப்போ இந்த வருஷம் எவ்வளோ கடன் வாங்க போகிறோம்?
இந்த வருஷம்
பதிவு பண்ணியிருக்கோம் 25 வரல.
வாங்குவோம். சொல்லுங்கள். 1 lakh
1,52,000 gross, net 105.
நெட்டாக வந்து ஒரு 1,00,005 கோடி ரூபாய், 5,000 கோடி ரூபாய். அது இன்னும் கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஃபைனலாக
ஓவராலா எவ்வளவு இருக்கு சார்? நம்மளுடைய கடன் தொகை
8 லட்சத்துலேருந்து 9 லட்சம் கோடி வரைக்கும் வரும்.
சார், ஒரு ஸ்டேட் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அத்தாரிட்டி நம்மள்ட்ட இப்போ ஒன்று இருக்கு.
ஸ்டேட் ஆமாம் ஆமாம்,
ஸ்டேட் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அத்தாரிட்டி நம்ம ஒன்று வச்சிருக்கோம். இப்போ ஒரு 50 கோடியில ஒரு டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஒரு
அது அத்தாரிட்டி கிடையாது. ஸ்டேட் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டில் நிறைய கெப்பாசிட்டி பில்டிங் பண்ணுறது, அதாவது பயிற்சிகள் நம்ம நிறைய அளிக்க வேண்டியிருக்கும். முன்கள பணியாளர்கள்லேருந்து மற்றவங்க அத்தனை பேர்த்துக்கும் வந்து எப்படி வந்து அதை வந்து இதெல்லாம் வந்து எதிர்கொள்கிறது அப்படிங்கிறதுக்காக அதுக்கான ஒரு இது சென்னையில் தான் இருக்கும்.
சார், மாநில வருவாய் வரி பத்திரப்பதிவு மூலமா எவ்வளவு வருது, அப்புறம் லிக்கர் மூலமா எவ்வளவு வருது, பெட்ரோல் டீசல் இந்த வகையில் எவ்வளவு வருது, அதுபோல வணிக வரி.
எல்லா டீட்டெயில்ஸ் இருக்குது. கொஞ்சம் முடிச்சோன்னா வாங்க, டீட்டெயிலாக தராங்க.
சார், எஸ்ஆர்எஃப் இருந்து எவ்ரி இயர் வந்து பட்ஜெட்ல அமௌண்ட் வருது.
2000 பேருந்து 3000 பேருந்து, ஆனால் எதுவும் இம்ப்ளிமெண்டேஷன் எதுவும் வரலையே சார்.
இந்த வருஷம் டிசம்பருக்கு, ஆமாம், இந்த வருஷம் டிசம்பருக்குள்ளே வரும்னு போக்குவரத்து அதிகாரிகள் வந்து இது பண்ணியிருக்காங்க. டெண்டர் ஃபைனலைஸ் ஆச்சு. இது ஒரு ஜெர்மன் பேங்க் உடைய அசிஸ்டன்ஸோட KfWயோட அதனுடைய இது முடிஞ்சிருச்சு. டிசம்பர் மாதம் வந்துடும்.
ஏற்கனவே
ஆமாம் ஆமாம்
சார், ஓவராலா இந்த 4 இயர்ஸ் நம்ம எவ்வளவு கடன் வாங்கியிருக்கோம், எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் கட்டியிருக்கோம்
ஆமாம். We will look at it. ஏதாவது வந்து இப்போ அந்த இது வந்து VGF கொடுத்து சில ஸ்டேட்ஸ் போயிருக்காங்க. அந்த மாடலும் யோசிச்சுட்டு இருக்கோம். VGF இல்லாமல் பண்ணாலும் எப்படி இருக்குன்னு யோசிக்கிறோம். The technology has matured, lot of private players are coming out. So it's very exciting field. நிறைய ப்ரைவேட் பிளேயர்ஸ் வராங்க. ஒரு நான் பொல்யூட்டிங் என்விரான்மெண்ட்டில் நல்ல வாய்ப்புகள் நமக்கு இருக்குது அதில். ஓகேங்க, லாஸ்ட் ஒன் திங்.
sir, one question sir. Sir, one question
பள்ளிகளில் கொடுக்குறாங்க. பள்ளிகள் எல்லா ஒன்றியங்களுமே வந்து மலைப்பகுதி தான் mostly.
sir, one question
அந்த ஸ்கூல்ஸ்லாம் லிஸ்ட்டுக்கு தரேன் நான்.
sir? லாஸ்ட் கொஸ்டின் சார், இந்த 4 இயர்ஸ்ல நம்ம எவ்வளவு கடன் வாங்கியிருக்கோம், எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் கட்டியிருக்கோம் சார்? இந்த 4 இயர்ஸ்ல நம்ம எவ்வளவு கடன், எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் கட்டியிருக்கோம், அது அமௌண்ட் வைஸ் சொல்லுங்க சார்.
சொல்லுங்கள்.
Rate of growth குறையுது.
சொல்லுங்கள்.
sir, one question sir.
கடன் டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன் நான். பொதுவாக வந்து ஒவ்வொரு வருஷமும் எவ்வளவு கடன் வந்து நம்ம வாங்குகிறோம், அதனுடைய growth rate வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். கடந்த 4 வருஷமாக கடன் வாங்கும் விதத்தினுடைய growth வந்து it's only 0.66% தான் வந்து இதாகிட்டுருக்கு. டெட் டு GSDPயில் நாம் வந்து நம்மளுடைய பொருளாதாரம் எந்த சைஸில் இருக்குது, எவ்வளவு கடன் வாங்குகிறோம், அதனுடைய growth வந்து நிறைய பேர் பார்த்துட்டே இருப்பாங்க. ஸோ 0.66% அளவில் தான் நம்மளுடைய இது போயிட்டுருக்கு. டெட் சஸ்டைனபிலிட்டின்னு சொல்லுவாங்க. We are well within that particular level. Okay, thank you.
Sir, one question sir. Sir, பட்ஜெட்ல நிறைய அனௌன்ஸ்மெண்ட் வருது. ஆனா சார், ஒன் செகண்ட் சார், பட்ஜெட்ல எவ்ரி இயர் நிறைய அனௌன்ஸ்மெண்ட் வருது. ஆனா அதுல எத்தனை இப்போ நம்பர் ஆஃப் ஸ்கீம்ஸ் அல்லது எத்தனை பர்சன்டேஜ் ஆஃப் அனௌன்ஸ்மெண்ட் இம்ப்ளிமெண்டேஷன் பண்றோங்கிறத நம்ம ஏதாவது ஸ்டடி பண்ணிருக்கோம் சார்? Because ஏன் கேட்கறேன்னா, போன வருஷம் கூட நீர்வளத்துறை அமைச்சர் 1000 செக் டேம் வந்து tamil nadu முழுக்க கட்ட போறோம்னாரு.
பண்ணிட்டுருக்கோம்.
ஆனா அது மாதிரி நடந்திருக்கான்னு தெரியல.
போன தடவை சொல்லாது, போன தடவை சொல்லாது, செக் பண்ணி பாருங்கள்.
ரைட் சார்,
போன தடவை சொல்லாது,
சார், ரைட் சார், அது நடந்திருக்கான்னு கேட்கறேன். இந்த மாதிரி அறிவிப்புகள் வருது, ஆனா அது நடக்கிறது
போன தடவை சொல்லு. எத்தனை நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக சொல்லுங்கள். மகளிர் உரிமை தொகை அறிவிக்கப்பட்டிருக்கு, 1,14,00,000 பேர் கொடுத்துட்ருக்கோம். தமிழ் புதல்வன் கொடுத்துட்ருக்கு. அதே மாதிரி வந்து புதுமை பெண் கொடுத்துட்ருக்கு. மாதம் மாதம் உங்களுக்கு போய் சேருது. அதே மாதிரி வந்து திட்டங்கள் வந்து நிறைவேற்றப்பட்டு வருகின்றன. ஒவ்வொரு திட்டமும் பார்த்துதான்.
இல்ல. நிறைவேற்றப்படாத திட்டங்கள் ஏதாவது ஸ்டடி பண்ணி அந்த மாதிரி இருக்கான்னு கேட்கறேன்.
டாஸ்மாக் உடைய வருவாய் இன்க்ரீஸ் ஆயிருக்கு எவ்வளோ?
டாஸ்மாக்ல இருந்து நமக்கு வந்து ஒரு 8% நமக்கு வந்து growth இருக்குன்னு நம்ம பார்க்குறோம். அதில் வந்து growth increase பண்ணுறதுக்காக end to end computerisation implement பண்ணியிருக்கோம். அதில் வரதுக்கான அதிக வருவாய் வரும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். பெட்ரோலியம் அண்ட் டீசலை பொறுத்த வரைக்கும் வந்து கொஞ்சம் 7% தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். அதில் செக் பண்ணி பார்க்குறப்ப வந்து கம்பேரிட்டிவ் ஸ்டேட்ஸ்ன்னு பார்ப்போம். நம்மளுடைய பொருளாதாரத்துக்கு ஈக்குவலாக இருக்க கம்பேரிட்டிவ் ஸ்டேட்ஸு கர்நாடகா, ஆந்திரா, மகாராஷ்டிரா, அங்கேயும் வந்து ஒரு 1% அளவுக்கு தான் வந்து வால்யூம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இன்னொன்று, பெட்ரோல் வந்து இந்த கம்பேரிட்டிவ் ஸ்டேட்ஸோடைய சிட்டிஸில் பார்த்தோம்னா நம்மளுக்கு தான் விலை குறைவு. இன்றைக்கி அநேகமாக 101 ரூபா இருக்கும்னு நினைக்கிறேன் இன்றைக்கி இதில். ஸோ அந்த வகையில் வந்து நமக்கு கொஞ்சம் அதில் பெட்ரோலியமில் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்குது அதில். ஸோ வேட்டில் வந்து நம்மளுடைய எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. ஜிஎஸ்டியில் we are doing exceedingly well. இதில் வந்து நம்ம வந்து இம்ப்ரூவ் பண்ணோம். ரெஜிஸ்ட்ரேஷன்லேயும் நம்ம இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதுவும் வந்து நம்ம வந்து பார்க்கணும். Okay, thank you.
அரசு ஊழியர்களுக்கு சரக்கு இருப்பு வந்து 2020ல இருந்து நிப்பாட்டப்பட்டிருக்கு. இப்போ நீங்க அறிமுகப்படுத்தல, 26ல இருக்கு ஜான்வரியில. இது இந்த வருஷமே இம்ப்ளிமெண்டா இல்லை 2026 போறாங்களா?
மிக மிக கிளியராக சொல்லியிருக்கோம். 1/4/2026லேருந்து அவங்க வந்து என்கேஷ் பண்ணுற அளவுக்கு அது
அப்ப பாஸ்ட் இயர்ஸ்ல கிடையாது.
1/4/2026லேருந்து வரும் sir.
Digital economy, you said it's a gray area. What are you trying to how are we addressing it?
Digital economy is very, very, lot of online payments will take place. Okay, we don't have the trail of it, where it is. And the GST authorities, they apply the place of supply. Place of, I was telling you, I just got the subscription for Hindu at Delhi. I got the receipt back. At the same time, I gone for immediately.